வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் எட்டிமடை ரயில் நிலையமாகும். ஆமாங்க, கோயமுத்தூரிலிருந்து பாலக்காடு செல்லும் வழியில் ரயில் பாதையில் ரயில் வழித்தடத்தில் இந்த எட்டிமடை ரயில் நிலையம் அமைந்துள்ளது. பாருங்கள், இதாங்க எட்டிமடை ரயில் நிலையமாகும். பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். சுற்றியும் மலைகள், வயல்வெளிகள், மரங்கள் பாருங்கள். கோயம்புத்தூர் சிட்டியிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் அமைந்துள்ளது. கோயம்புத்தூர் உக்கடம், ஆத்துப்பாலம், குனியமுத்தூர், மதுக்கரை, மரப்பாலம், மரப்பாலத்துக்கு அடுத்தது இந்த எட்டிமடை. அதாவது பாலக்காடு சாலையில் இந்த எட்டிமடை வரும். எட்டிமடை இந்த பாலக்காடு சாலையிலிருந்து சுமார் உள்ளே 2-3 கிலோமீட்டர் உள்ளே சென்றால் இந்த எட்டிமடை ரயில் நிலையம் வரும். பாருங்கள், மிகவும் பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ரயில் நிலையமாகும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பக்கத்தில் தான் அமிர்தா காலேஜ் உள்ளது. எட்டிமடையில் ரயில் நிலையம் பக்கத்தில் தான் அமிர்தா, கோயம்புத்தூர் புகழ்பெற்ற அமிர்தா கல்லூரி உள்ளதுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எட்டிமடை ரயில் நிலையமாகும். இந்த எட்டிமடை ரயில் நிலையம் பக்கத்தில் தான் கோயம்புத்தூர் மிகவும் புகழ்பெற்ற அமிர்தா கல்லூரி உள்ளது. கோயம்புத்தூர் சித்ரா ஏர்போர்ட்லேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பாருங்க, இதாங்க எட்டிமடை அமிர்தா கல்லூரி ஆகும். பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். சுற்றி மரங்கள், வயல்வெளிகள் பாருங்கள். இதாங்க அமிர்தா கல்லூரி பாருங்கள். பாருங்க, ரயில்வே கேட் ஓரத்துலேயே இந்த கல்லூரி அமைந்துள்ளது பாருங்கள். மிகவும் கோயம்புத்தூர் புகழ்பெற்ற அமிர்தா கல்லூரி ஆகும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் எட்டிமடையாகும். எட்டிமடை பாலக்காடு சாலையில் அமைந்துள்ள எட்டிமடை என்ற ஊர் ரயில்வே ஸ்டேஷன் ஆகும். இதாங்க அமிர்தா கல்லூரி ஆகும். கோயம்புத்தூர் சிட்டியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயம்புத்தூர் சித்ரா ஏர்போர்ட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அமிர்தா கல்லூரி உள்ளது. கோயம்புத்தூர் மிகவும் புகழ்பெற்ற கல்லூரி ஆகும். பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். சுற்றி மலைகள், வயல்வெளிகள், மரங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்ணு கெட்ட தூரம் ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் எட்டிமடை ஏரியாவாகும். நன்றி, வணக்கம். எட்டிமடை கோயம்புத்தூர் பாலக்காடு சாலையில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.